தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் 3 முதல் 4 டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் இதனை தெரிவித்தார். கடலோர மாவட்டங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸும் உள் மாவட்டங்களில் 3 முதல் 4 டிகிரி செல்சியஸும் வெப்பம் அதிகரிக்கும் என கூறிய பாலச்சந்திரன், உள் மாவட்டங்களின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மே 1ஆம் தேதி முதல் இன்று வரை இயல்பான அளவிலேயே கோடை மழை பெய்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். திருத்தணியில் அதிகபட்சமாக 45 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் கடலோர மாவட்டங்களில் இயல்பை விட 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும், உள் மாவட்டங்களில் 3லிருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடும். மேலும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யக்கூடும்.